அனைவருக்கும் வணக்கம் நான் டாக்டர் பிரபாகரன் இருதய நோய் சிறப்பு மருத்துவர் இந்த திருப்பத்தூர் மாவட்ட மக்களுக்கு மிக நீண்ட நாளாக இருந்த ஒரு பிரச்சனை என்னென்னா இதய நோய்களுக்கான சரியான மருத்துவர் இல்லாமல் இருந்தது தான் இந்த கடந்த ஒரு வருஷமாக தருண் ஹார்ட் சென்டர் அப்படிங்கிற பேரில் இருதய நோய் ஆஸ்பத்திரியை நம்ம திருப்பத்தூரில் தொடங்கி வெற்றிகரமாக ஒரு வருடத்தை முடிச்சிருக்கிறோம் இந்த இரண்டாம் வருட தொடக்கத்தை முன்னிட்டு எங்கள் பெற்றோர்களுடைய ஆசைக்கு இணங்க இலவசமாக மருத்துவம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு ஒரு சிறப்பு முகாம் வந்து இந்த வருஷம் நாங்கள் கண்டக்ட் இருக்கிறோம் இந்த முகாமில் இந்த தருண் ஹார்ட் சென்டர் மற்றும் அரிதா மைன்கர் அவங்களோட சேர்ந்து எங்கள் ஹாஸ்பிட்டலோடு சேர்ந்து தர்மபுரியிலருந்து விஜய் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் டாக்டரும் அதுலேருந்து புற்றுநோய் டாக்டர் குடல் டாக்டர் கிட்னி டாக்டர் நரம்பியல் டாக்டரோடு சேர்ந்து சிறப்பு இருதய முகாம் வந்து இப்போ நம்ம கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம் இந்த முகாமோட நோக்கமே பார்த்தீங்கன்னா எல்லா மருத்துவமும் மக்களுக்கு இலவசமாக கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த ஒரு வருஷமாக இதயத்துக்குன்னு பிரத்யேகமாக நம்ம வந்துட்டு பல மாரடைப்பு நோயாளிகள் பூச்சித்தணற நோயாளிகள் ஹார்ட் ஃபெயிலியர் பேஷண்ட்ஸை நம்ம திருப்பத்தூர்லேயே குணப்படுத்திகிட்டு இருக்கோம் இவ்வளோ நாள் திருப்பத்தூரில் ஏதோ ஒரு ஹார்ட் பிரச்சனை ஏற்பட்டால் மக்கள் வந்து பெங்களூருக்கோ ஒசூருக்கோ இல்லை வெளியூர்களுக்கோ தான் போய்கிட்டு இருந்தாங்க இப்போ அந்த குறையை நீக்கி திருப்பத்தூர்லேயே எல்லா வசதிகளையும் கொண்டு வர நோக்கத்தோடு கடந்த ஒரு வருஷமாக தருண் ஹார்ட் சென்டர் இயங்கிக்கிட்டு இருக்கு எங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா எல்லா மக்களுக்கும் சிறந்த சேவை குறைந்த செலவில் செய்யணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம் இலவசமா செய்யணுங்கிற நோக்கத்தோட மனப்பான்மை இருக்கிறதுனால தான் இந்த முகாம் இதுமாதிரி இருக்கோம் இனியும் அடிக்கடி இந்த மாதிரி இலவச முகாம்கள் கண்டிப்பா நடத்துவோம் சிறந்த சேவை செய்யணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கமாக இருக்கு இந்த சேவையை மக்கள் அனைவரும் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத தாழ்மையாக வேண்டிக்கிறோம் நன்றி